பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக ஆலோசனைக் கூட்டம் பாளை NGO காலனியில் நடைபெற்றது. பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் பவானி வேல்முருகன் தலைமை தாங்கி சிறப்புரை ஆற்றினார். இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் துர்க்கைலிங்கம், மாநில துணைத் தலைவர் முத்தையா, தெற்கு மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பிப்ரவரி 22 இம் தேதி நெல்லையில் கட்சியின் மாநாடு நடத்த இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. முன்னதாக மாற்றுக் கட்சியில் இருந்து பல பேர் விலகி பூலித்தேவர் மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தனர். அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
வணக்கம். பவானி வேல்முருகன், புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக நிறுவன தலைவர். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக தேவர் சமுதாயத்தில் முக்கிய நபராகவும் நவரச நாயகன் கார்த்திக் அவர்களுடன் நீண்ட காலம் பயணம் செய்து எங்கெல்லாம் இந்த சமுதாயம் பாதிக்கப்படுகின்ற அங்கெல்லாம் மிகப்பெரிய அரும்பாடுபட்டு இந்த சமுதாயத்திற்கு உரிமைகளை மீட்பதற்கு உறுதுணையாக இருந்த அன்புக்குரிய சகோதரர் துர்க்கலிங்கம் அவர்கள் தன்னை புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இணைத்திருக்கின்ற இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் என் நன்றிகளை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எளியவனுடன் பயணம் செய்வதற்கு அவர் முடிவெடுத்திருப்பது புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் எதிர்கால அரசியல் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தூணாக விளங்குவார் என்ற நம்பிக்கையுடன் இந்த இயக்கம் அவருக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும். எங்களுடைய பயணம் இந்த சமுதாயத்திற்கான வீர பயணம் இன்னும் எழுச்சியுடன் நாங்கள் செயல்படுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அவருக்கு என்ன போஸ்டிங்?
விரைவில் மாநில நிர்வாகிகளுடன் கலந்து பேசி அவருக்கு முக்கியத்துவம் பெறுகின்ற வகையில், அங்கீகரிக்கின்ற வகையில் முக்கியமான பொறுப்பு விரைவில் அறிவிக்கப்படும்.
யாரோட கூட்டணி?
கூட்டணி என்பது இப்போது அறிவிக்கல. பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி நெல்லையில் மாநில மாநாடு நடைபெற இருக்கின்றது. அந்த மாநாட்டுக்கு பிறகு அந்த மாநாட்டிலே கூட்டணி சம்பந்தமான முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுவதற்கு தயாராக வருகின்றோம்.
அண்ணா, பிப்ரவரி 22?
22.
பிப்ரவரி 22 ரொம்ப லாங் டைமாக இருக்குல்ல, அதுக்குள்ள எல்லா
ஒரு மாதம் தானே? ஒரு மாதம்
கூட நீங்கள் டிடிவி தினகரனை எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தீங்க, அது எச்சரிக்கை கொடுத்துருந்தீங்க.
எச்சரிக்கை.
அது எப்படி இருக்கு? உங்க எச்சரிக்கைக்கு ஏதாவது பதில் வந்திருக்கு? அதை சொல்லியிருக்காங்களா?
பதில் அவங்க வந்து நான் சொல்வது உண்மையாகின்றது. என்டிஏ கூட்டணிக்கு செல்வதற்கு டிடிவி தினகரன் முடிவெடுத்திருப்பதாக இன்று காலை கூட தகவல் வந்திருக்கின்றது. மீண்டும் சொல்லுகின்றேன், எதை எதிர்த்து அவர் இயக்க ஆரம்பித்தாரோ அவர்களுடன் அவர் கூட்டணி சேருவாரானால் டிடிவி தினகரன் முக்குலத்தோர் மக்களால் புறக்கணிக்கப்படுவார். என்டிஏ கூட்டணி தமிழகத்தில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் முற்றிலுமாக புறக்கணிக்கப்படுவார்கள் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கின்றோம். என்டிஏ கூட்டணிக்கு எதிராக எங்களுடைய களப்பணி தீவிரமாக இருக்கும்.
டிடிவி அவரை எச்சரிக்கை நீங்கள் கொடுத்த வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் வந்து பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக பவானி வேலுமுருகன் அவர்கள் டிஎம்கேல பேக்கேஜ் வாங்கிட்டாங்க, நிறைய பேச்சு வருது, அந்த ரீமேக் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் உங்களோட பதில் என்ன?
அரசியலில் எல்லாரும் எல்லாம் சொல்லக்கூடிய விமர்சனம் தானே. யாரோ ஒருத்தர் நேர்முறை எதிர்க்கமோ அதுக்கு எதிரான ஆளை தான் நம்மளை சம்மந்தப்படுத்தி பேசுவாங்க. அது அரசியல் நடக்கக்கூடியது. எங்களோட நிலைப்பாடு பிப்ரவரி 22ஆம் தேதி நடைபெறுகின்ற மாநில மாநாட்டில் உறுதியான நிலைப்பாட்டை அறிவிப்போம். அது வரைக்கும் எங்களுடைய ஆதரவோ யாருக்கும் கிடையாது. அந்த மாநாட்டில் முடிவெடுத்து அறிவிப்போம்.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இன்று முதல் என்னை இணைத்துக் கொள்கிறேன். சமுதாய பணியில் கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளை கடந்தும் இன்று பணி செய்து கொண்டிருப்பதால் பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சிக்கு ஒரு அணிலாக இருந்து செயல்பட விரும்புகின்றேன். ஆகவே இன்று முதல் தலைவர் பவானி வேல்முருகன் அவரோடு பயணம் செய்ய விரும்புகின்றேன். தன்னை இன்று இணைத்து கொண்டு என்னுடைய அரசியல் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.